ப்ளவுஸு கட்டிங் போட போகிறேங்க. ப்ளவுஸ் வந்து இப்படியே ரெண்டாக மடித்து போட்டுக்கணும். ஆப்போசிட்லேயே ஓப்பன் இருக்கணும், நம்ம பக்கம் க்ளோஸில் இருக்கணும். ரெண்டாக மடித்து போட்டுட்டு ஃபஸ்ட்டில் வந்து நம்ம பேக் சைடு தான் அளவு எடுக்க போகிறோம். ஷோல்டர்லேருந்து கீழே இந்த டாட் பிடிச்சிருக்கிற வரைக்கும் இப்படி நேராக இப்படி இழுத்து வச்சு எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். எவ்வளோ இருக்குது, இதில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அது கூட நம்ம ரெண்டு இன்ச்சு ப்ளஸ் பண்ணணும். அடுத்தது இந்த இடத்துல வந்து முன்னாடி ஒரு ரெண்டரை இன்ச்சு விட்டுறணும். இந்த ஷோல்டரில் என்ன அளவு இருக்கோ அந்த அளவை நம்ம அப்படியே இந்த ரெண்டரை இன்ச்சு பக்கத்தில் இப்படி வச்சுட்டு சரியான அளவு எக்ஸ்ட்ரா ஒரு ஆஃப் இன்ச்சு விடணும். அடுத்தது துணியை இப்படி நேராக இப்படி போட்டுட்டு இந்த ஆம்கோலுடைய அளவை இங்கிருந்து இது வரைக்கும் இப்படி நேராக எடுத்து வச்சு இதோட ஜாயிண்ட் எங்கே வருதோ அதுக்கு நேராக எடுக்கணும். இதுதான் வந்து நம்ம ஆம்கோலுடைய அளவு. எல் ஷேப்பில் இப்படி லைன் போட்டுக்கோங்க. இது கேப்பில் ஒரு ஒன் இன்ச்சு இந்த ரவுண்டுக்காக போட்டுக்கோங்க. அடுத்தது மார்பு சுற்றளவு எவ்வளோ எடுக்கணும்னு பார்க்குறோம். பூக்கு பக்கமாக தான் எடுக்கணும். இப்போது இதில் எவ்வளோ அளவு இருக்கோ அந்த அளவு கூட எக்ஸ்ட்ராவாக நம்ம ரெண்டு இன்ச்சு சேர்த்துக்கணும். இதில் நேராக இப்படி ஒரு லைன் போட்டுருங்க. கீழே நம்ம முதல்ல ரெண்டரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்குறோம். ஒன்றரை இன்ச்சு கீழே மைனஸ் பண்ணிடுங்க, மடிச்சு அடிக்கிறதுக்காக போயிடும். அங்கிருந்து இதை மடிச்சு இப்படி வச்சுட்டு பேக்கில் இந்த முதுகுக்கிட்ட நேராக வர்ற பீஸ் இப்படி வச்சோம்னா இதுதான் இந்த கழுத்துடைய இறக்கம். ஒரு பாக்ஸ் இப்படி போட்டுட்டு இந்த கழுத்து ரவுண்டை நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ எப்படி வேணுமோ நீங்கள் இப்படி வரைஞ்சிக்கோங்க. நம்ம கழுத்து கரெக்டாக தான் போட்டிருக்கோமா அப்படின்னு சொல்லி ஒரு செக் பண்ணோம்னா ப்ளவுஸ் இப்படி நேராக வச்சுட்டு ரொம்ப அகட்டியும் வைக்கக்கூடாது, ரொம்ப குறுக்கியும் வைக்கக்கூடாது. என்ன ஷேப்பில் இருக்கோ அந்த ஷேப்பில் நம்ம அதே மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த ஷோல்டர்லேருந்து இந்த கழுத்தோட இறக்கம் எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். அந்த அளவு இங்கே இருக்கான்னு சொல்லி ஒரு டைம் நம்ம செக் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. பேக் இப்படி தான் எடுக்கணும்.